சொல்லி இருக்கிறாரே, நாம் சொல்லலாமே. ஆமாங்க, வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுது, மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். இன்னைக்கு சுகவீனத்துல, பலவீனத்துல, வியாதியின் கட்டுகள்ல நீங்க இருந்து ஒருவேளை நீங்க இறந்து போயிடுவீங்கன்னு உங்க ரிப்போர்ட்டோ உங்களுடைய சரீரமோ சொன்னா நீங்க அதை நம்பாதீங்க. நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் சொல்றார் கிதியோனோட, நீ பயப்படாதே, உனக்கு சமாதானம், நீ சாவதில்லை, நீங்க சாக மாட்டீங்க. உங்களுக்காக தேவன் பெரிய சாதனைகளை நீங்க செய்யும்படி வைத்திருக்கிறார். நீங்கள் போக வேண்டிய தூரம் வெகு தூரமா இருக்கு. நீங்கள் இயேசுவின் ரத்தத்தினாலே உங்களை மூடிக்கொள்ள, உங்களுடைய ஆகாரம், மருந்து, மாத்திரைகளை இயேசுவின் ரத்தமாய் சரீரமாய் இருக்கிறது என்று விசுவாசத்தோடு நீங்கள் எடுங்க. ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்துல மனுஷனுடைய நாட்கள் 120 வருஷம்னு சொல்லியிருக்கிறான். சில பேர் மோசேயின் ஜெபத்தை 70 அல்லது 80 வருஷம். இல்லைங்க, கர்த்தர் நமக்கு 120 வருஷத்தை வச்சிருக்கிறார். கர்த்தருடைய வருகை வரைக்கும் நீங்க வாழ்வீங்க. அவர் சொல்லி இருக்கிறாரே, நாம் சொல்லலாமே.